அப்புறம் ஒரு நெருக்கடி என்ன வந்துச்சுன்னா, இப்ப அறுபத்தி ஒன்பது சதவீதம் வந்துருச்சு. அதுக்கு முந்தைய ஐம்பது சதவீதம் இருந்துச்சு. முப்பத்தோரு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பதினெட்டு பத்து பதினெட்டு சதவீதம் தாழ்த்தப்பட்ட நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இருந்துச்சு. இப்ப அறுபது சதவீதம் ஆயிடுச்சு இல்லையா? இதுக்கு என்ன அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஆயிடுச்சு. ஐம்பது பதினெட்டு ஒண்ணு மலைவாழ் மக்களுக்கு. இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஆயிடுச்சு இல்லையா? இப்ப என்ன நெருக்கடின்னா, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு சொல்லிட்டான் மண்டல் கமிஷன் வழக்குல. என்னன்னா, ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு போகக்கூடாது. அப்ப தமிழ்நாட்டுல எத்தனை இருக்கு? அறுபத்தி ஒன்பது. இதை எப்படி காப்பாத்துறது? அதாவது ஒவ்வொரு கட்டமும் இந்த சமூக நீதியில ஒவ்வொரு அங்குலமும் பாத்தீங்கன்னா தடைகள் முட்டுக்கட்டைகள் தாண்டி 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 வந்திருக்கும். சுலமா ஒன்றும் ஆகாயத்திலிருந்து குதிச்சு இல்லை. நீங்க நினைக்கிறான்ல, நீங்க அனுபவிக்கலாம்ல, ஐஏஎஸ் இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு இவங்கெல்லாம்? இப்படி எல்லாம் கருஞ்சட்டைக்காரனும் திராவிடக்காரனும் பாடுபட்டு அவன் எலும்பு கூடு மேல நாற்காலி போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன்லாம் அவனுக்கு தெரியாது அந்த வரலாறு. உடனே என்ன, அப்ப ஜெயலலிதா ஆட்சி வந்தாச்சு, அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை காப்பாற்றணும், என்ன செய்யலாம் அப்படின்னு மண்டையை பிச்சுட்டு இருந்தப்ப நம்முடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் தான், அவர் சட்ட மேதை. இதுக்கு வழி இருக்குங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, நான் ஒரு வழியை சொல்றேன் அப்படின்னாரு. அனைத்து கட்சி கூட்டத்தை அந்த அம்மா கூட்டுனுச்சு. கூட்டின உடனே சொன்னார், இந்திய அரசமைப்பு சட்டத்தில் முப்பத்தி ஒன்னு சி பிரிவின் கீழ் ஒரு மாநில அரசாங்கமே இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது என்று சொல்லி அந்த சட்டத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவர்கிட்ட நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி அங்க ஒப்புதல் பெற்று ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்து விட்டால் நீதிமன்றம் தலையிட முடியாது. நைன்த் ஷெட்யூல் உச்ச நீதிமன்றத்தில் அது ஒன்பதாவது ஷெட்யூல் வச்சிருக்கான். அதுல சட்டம் நிறைவேறிச்சுன்னா நீதிமன்றம் அதுல போய் தலையிட முடியாது. அது மாதிரி பல பல பிரச்சனைகள் இருக்கு. பல உச்சவரம்பு சட்டங்கள்லாம் கூட அதுல கொண்டு வச்சிருக்கான். இல்லைன்னா டக்குன்னு நீச்ச உச்ச நீதிமன்றம் போறான், செல்லாதுன்னு சொல்லிடுறான், நாடாளுமன்றம் நிறைவேற்ற சட்டம்லாம் செல்லாம போயிடுது இல்லையா? ஆசிரியர் என்ன சொன்னார்னா, அதை மாதிரி இதையும் ஒன்பதாவது அட்டவணையில கொண்டு போய் சேர்த்தா நீதிமன்றம் தலையிடாது அப்படின்னு சொல்றாரு. சரி, ஒத்துக்கிறாங்க. சட்டத்தை இவரே எழுதி கொடுக்குறாரு. கவனிக்க பாருங்க, சட்டத்தை எப்படி இருக்கணுங்கிறத இவரே எழுதி கொடுக்குறாரு. அந்த மாதிரியே சென்னை சட்டமன்றம் நிறைவேற்றிச்சு. நாடாளுமன்றத்தில் அப்ப அங்க பாப்பா Narasimha Rao, குடியரசுத் தலைவர் Sankar Dhayal Sharma பாப்பா. நல்லா நினைச்சு பாருங்க, முதலமைச்சர் பாப்பாத்தி, பிரதமர் பாப்பா, குடியரசுத் தலைவர் பாப்பா. இதுக்குள்ள இதை போய் சாதிக்கணும்னா எவ்வளவு கஷ்டம். ஜெயலலிதா ஆதரிச்சீங்கன்னு சில பேர் சொல்லுவான், வாய் பிடிச்சோ மாங்காய் பிடிச்சோன்னு சொல்லுவான். அவங்கள பயன்படுத்தணும், அவங்க செய்யணுங்கிற அவசியம் இல்லையே. இந்த சட்டத்தை அவங்க சுலபமா சொல்லிட்டு போயிடலாம். நான் என்னங்க பண்றது, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சுங்க, அவ்வளவுதான், நான் என்ன பண்ண முடியும், என் கையில இருந்து சொல்லிட்டு போயிடலாம்ல.
ஆனா அவங்கள பயன்படுத்தி அவங்க ஒத்துழைப்பு கொடுத்தாங்கல்ல, அதை பார்க்கணும்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடைசியில குடியரசுத் தலைவர்கிட்டையும் வாங்கி ஒன்பது அட்டவணையில் சேர்க்கப்பட்டு இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை இந்தியாவிலேயே சட்டப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் தந்தை பெரியார் அடித்தளம் என்றாலும் தந்தை பெரியாருக்கு பின்னால அந்த இயக்கத்தை வழிநடத்திய நமது தலைவர், தமிழர் தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் வீரமணி அவர்களும் Dravidar Kazhagam தான் காரணம். இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்கான். இதை காமிச்சு இன்னொரு மாநிலத்தில் இருக்கிறவனும் இந்த தீர்ப்பை காமிச்சு இதை காமிச்சு அவனும் அதை சட்டத்தை கொள்ளலாம்.